Dhivya Dharisanam நேயர்களுக்கு எங்கள் அன்பார்ந்த நமஸ்காரங்கள். நான் உங்க பத்திரிகையாளர் விஜயானந்த் பேசுகிறேன். இன்று நாம் பார்க்கவிருப்பது தை கிருத்திகையின் சிறப்புகள் குறித்தும், அன்றைய தினம் விரதம் இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் நமக்கு வந்து சேரும் என்பது குறித்தும், சண்முகார்ச்சனை பண்ணுவது குறித்தும் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். தை மாதம் என்றாலே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அதனுடைய உண்மையான பலன் என்னவென்றால், சூரியனுடைய அந்த பயணம் என்பது 6 மாத காலங்கள் தெற்கு நோக்கியும் 6 மாத காலங்கள் வடக்கு நோக்கியும் இருக்கும். அவருடைய அந்த ரதமானது மார்கழி மாதம் முடிந்தவுடன் தை மாதத்திலிருந்து வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும். அந்த காலத்தை நாம் உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்கிறோம். 6 மாத காலங்கள் வடக்கு திசையிலிருந்து மீண்டும் தென் திசை நோக்கி திரும்பும் அந்த காலத்தை தட்சிணாயன புண்ணிய காலம் என்று கூறுகிறோம். இந்த உத்தராயண புண்ணிய காலம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுகிறது. அதாவது மகாபாரத யுத்தத்தில் அந்த குருஷேத்திர போரில் அர்ஜுனனால் அம்பு படுக்கையில் விழுந்த பீஷ்மர் நீண்ட நாட்கள் அதே அம்பு படுக்கையிலேயே கிடந்தார். அவர் உத்தராயண புண்ணிய காலத்தை எதிர்நோக்கி காத்திருந்தார். ஏனென்றால் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் மரணிப்பவர்களுக்கு அந்த மறுஜென்மம் என்பதே இருக்காது. நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த வாய்ப்பானது அமையப்பெறும். எனவேதான் உத்தராயண புண்ணிய காலத்தில் நம்முடைய மரணமானது சம்பவிக்க வேண்டும் என்று பலர் விரும்புவார்கள். அப்படிப்பட்ட இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் முக்கிய பண்டிகைகளும் வந்து சேரும். அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தை முதல் மாதத்தில் முதலாவது பண்டிகையாக நமக்கு அந்த தை திருநாள் என்று சொல்லப்படும் பொங்கல் பண்டிகை, மகர சங்கராந்தி பண்டிகை வரும். அந்த மகர சங்கராந்தி பண்டிகையை நாம் சிறப்பாக கொண்டாடி முடித்த உடனேயே நமக்கு முதலாவதாக வருவது தை கிருத்திகை வைபவமாகும். அதாவது கிருத்திகை என்பதே மிகவும் உகந்த நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. 27 நட்சத்திரங்களில் கிருத்திகை நட்சத்திரம் மிகவும் சிறப்பானது, முருகனுடைய நட்சத்திரமாகும். ஏன் அப்படி சொல்லப்படுகிறது என்றால், சிவபெருமானால் தீப்பொறியிலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த குமாரர் முருகப்பெருமானை 6 கார்த்திகை பெண்கள் பாலூட்டி சீராட்டி வளர்த்து ஆளாக்கினார்கள். அவர்களுக்கு அந்த ஒரு சிறப்பை பெறும் வகையில் சிவபெருமானால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். எனவே இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நமக்கு வேண்டிய வரங்கள் வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை நட்சத்திரமானது மாதந்தோறும் வரும். அதிலும் சிறப்பாக 12 மாதங்களில் 3 கார்த்திகை ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. அதில் முதலாவதாக வருவது தை மாதத்தில் வரக்கூடிய தை கிருத்திகை, அதனைத் தொடர்ந்து ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை, அதனைத் தொடர்ந்து கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த கார்த்திகை, பெரிய கார்த்திகை என்று சொல்கிறோம். அன்றைய தினம் தீபம் திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த மூன்று கார்த்திகை தினங்களும் மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒன்றுதான் இந்த தை கிருத்திகை. வரும் 20ஆம் தேதி, அதாவது 20/1/2024 அன்று சனிக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால், மிகவும் வழிபட்டால் நமக்கு வேண்டிய வரங்கள் வந்து சேரும். இந்த 10 மாதங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது தை கிருத்திகை என்று துவங்குகிறது. அதாவது சித்திரை மாதம் தொடங்கி தை மாதம் என்பது 10வது மாதம். ஒரு தாயினுடைய கருவில் குழந்தையானது 10 மாதங்கள் இருக்கும். 10வது மாதம் அந்த குழந்தை வெளியே வரும். எனவே தான் இந்த தை மாதத்தில், அதுவும் தை கிருத்திகையில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து அவருக்கு வேண்டிய அந்த அரளி புஷ்பங்களையும் அந்த நைவேத்தியங்களையும் கொடுத்து வேண்டிக் கொண்டால் நமக்கு அடுத்த மாதத்திலிருந்தே அந்த குழந்தை பாக்கியமானது கிடைக்கப்பெற்று அடுத்த தை கிருத்திகைக்குள் கையில் நமக்கு ஒரு குழந்தை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு உகந்த இந்த நாளாக சொல்லப்படுகிறது இந்த தை கிருத்திகை திருநாளை. அதே போன்று திருமண தடை உள்ள பெண்கள், நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத பெண்களும் ஆண்களும் இன்றைய தினம், அதாவது தை கிருத்திகை என்று விரதம் இருந்து முருகன் ஆலயங்களுக்கு சென்று அவருக்கு பிடித்தமான மலர்களை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருந்து முருகனை பார்த்துவிட்டு அங்கு தரப்படும் பிரசாதத்தை உண்டால் நமக்கு திருமண தடை நீங்கி அடுத்த ஓரிரு மாதங்களிலேயே திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே அன்றைய தினம் அனைவரும் திருமண தடை இருப்பவர்களும் குழந்தை பேறு வேண்டியவர்களும் விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் மண்டியிட்டு திரும்பி கேட்டால் அந்த குழந்தை வரம், திருமண வரமானது நமக்கு கிடைக்கப்பெறும். அதோடு அன்று தினம் மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகின்ற சண்முக அர்ச்சனை செய்யலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் செய்தால் அவ்வளவு பலன் கைமேல் வந்து கிடைக்கும். அதாவது சண்முக அர்ச்சனை என்பது முருகனுக்கு 6 முகங்கள், அதனாலதான் அவரை சண்முகர் என்று அழைக்கிறோம். அந்த 6 முகனுக்கு 6 விதமான பதிகங்களை சொல்லி 6 விதமான மலர்களை கொண்டு அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து 6 விதமான நைவேத்தியங்களை நைவேத்தியமாக செய்து அதன் பிறகு அனைத்து குழந்தைகளுக்கும் முருக பக்தர்களுக்கும் வயதானவர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் கொடுத்து நாம் அந்த விரதத்தை முடித்தால் கைமேல் பலன் வந்து கிடைக்கும். அந்த முருகப்பெருமான் மனம் குளிர்ந்து வேண்டிய வரங்களை வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த அந்த சண்முக அர்ச்சனைக்கென தனியாக புத்தகங்கள் இருக்கின்றன. நீங்கள் யூடியூபில் சர்ச் செய்தால் கூட உங்களுக்கு அந்த சண்முக அர்ச்சனை எப்படி செய்வது என்பது குறித்த விவரங்கள் கிடைக்கப்பெறும். அதை வைத்துக்கொண்டு அந்த சண்முக அர்ச்சனையை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த அந்த சண்முக அர்ச்சனை செய்தால் ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்பும் அந்த மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகமும் கிடைக்கப்பெறும். நமக்கு எதிரிகள் யாருமே இருக்க மாட்டார்கள். பல்வேறு திருஷ்டிகளிலிருந்து நமக்கு விடுபாடு கிடைக்கும், வழி கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த சண்முகார்ச்சனையை அன்றைய தினம் செய்வதற்கு முயற்சி செய்யலாம். அதோடு முடிந்தவர்கள் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்றவற்றை வீட்டில் சொல்லி நமக்கு அந்த முருகப்பெருமானுடைய அருளை கிடைக்க செய்ய வேண்டும். முடிந்தவர்கள் பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணிகை, சுவாமிமலை போன்ற அறுபடை முருக ஆலயங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடலாம். அப்படி வாய்ப்பு இல்லாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று அங்கு முருகப்பெருமானை தரிசித்து விட்டு வரலாம். இப்படிப்பட்ட இந்த தை கிருத்திகையானது வரும் சனிக்கிழமை, அதாவது 20/1/2024 அன்று வருகிறது. அன்றைய தினம் பூஜை செய்ய உகந்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 8:30 மணிக்குள் நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஓரையும் சிறப்பாக அமைந்துள்ளது. அந்த நேரத்தில் உங்களுடைய பூஜையை செய்யலாம். அப்படி முடியாதவர்கள் 9 மணி முதல் 10:30 மணி வரை அன்றைய தினம் ராகு காலம் என்பதால் அதை தவிர்த்து விட்டு 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் உங்களுடைய பூஜையை செய்யலாம். மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை யமகண்ட நேரமாகும். எனவே அந்த நேரத்தையும் தவிர்த்து விட வேண்டும். இந்த எந்த நேரமும் முடியாதவர்கள் மாலை நேரத்தில் முருகன் ஆலயங்களுக்கு சென்று அந்த முருகப்பெருமானை தரிசிக்கலாம். அதே போல் வீட்டிலும் பூஜையை அந்த மாலை நேரத்தில் வைத்துக் கொள்ளலாம். எனவே இந்த தை கிருத்திகை வைபவத்தை நாம் அனைவரும் உற்சாகமாக கொண்டாடி அந்த முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டுகிறோம். அதோடு அன்றைய தினம் முருகாலயங்களில் தை கிருத்திகை காவடிகள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வடபழனி முருகன் ஆலயத்திற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். அதேபோல் பழனிக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நடந்தே காவடியுடன் சென்று நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். இந்த சென்னை ராமாபுரத்திலிருந்து அந்த தைப்பூச காவடி திருவிழாவானது துவங்கி வடபழனி ஆலயத்தை வந்து சேரும். அங்கு வடபழனி ஆலயத்தில் சுமார் 12 மணியிலிருந்து 3 மணி வரை பல்வேறு விதமான காவடிகள், பரவக்காவடி, புஷ்பக்காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி என பல்வேறு விதமான காவடிகள் சுமந்து வந்து அந்த முருகப்பெருமானுக்கு காணிக்கையாக செலுத்துவார்கள். அந்த காட்சியை காண்பதே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்படி அதை பார்க்கும் பொழுது நமக்கு உள்ளூர ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், ஒரு மயிர்கூச்சல் எடுக்கும். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானை மனமுருக வேண்டி வேண்டிய வரங்களை பெற்று வாழ்வில் சகலவிதமான செல்வங்களையும் கிடைக்க பிரார்த்தனை செய்கிறோம். அதோடு திவ்ய தரிசன நேயர் அனைவருக்கும் தை கிருத்திகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த். நன்றி, வணக்கம்.